சார்லி சாப்ளினுக்கு அப்புறம் சரியா பேசக்கூட முடியாத ஒருத்தர் தான் இந்த உலகத்தையே சிரிக்க வச்சாருன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? 1955ல ஜனவரி 6 அன்னைக்கு இங்கிலாந்துல இருக்கிற நியூகாசல் சிட்டில பிறந்து வளர்ந்தவர் தான் ரோவன் அட்கின்சன். இவருடைய சின்ன வயசுலயே இவரால சரியா மத்த குழந்தைங்க மாதிரி பேச முடியாதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ரோவனுடைய பேரண்ட்ஸ் அதோட குறையாவே ரோவன் கிட்ட காட்டிக்காம ரோவனை ஸ்கூலுக்கும் அனுப்பியிருக்காங்க. ஸ்கூல்ல தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா பேசி சிரிக்கிறத பாக்குற ரோவன் நமக்கு அவங்க மாதிரி பேச வரலன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் பேச நினைக்கிறத அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அவரோட எக்ஸ்பிரஷன் மூலமா நடிச்சு காமிச்சிருக்காரு. இவர் இப்படி நடிக்கிறது ரொம்பவே கேலி கிண்டலுமா இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அதை சிரிச்சு என்ஜாய் பண்ணிருக்காங்க. ரோவன் காலேஜ் படிக்கும் போது அவரோட காலேஜ்ல நடத்தப்பட்ட நிறைய நாடகத்துல கலந்துட்டு நடிச்சிருக்காரு. அந்த ஒரு விஷயத்தினால தனக்கு நல்லாவே நடிக்க வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ரோவன் தன்னோட காலேஜ் ஸ்டடி முடிஞ்சதும் நிறைய டிவி ஷோக்கு போய் வாய்ப்பும் கேட்டிருக்காரு. ஆனா உன்னால ஒரு டைலாக் கூட பேச முடியாதுன்னு சொல்லி ஆடிஷன்ல கூட வாய்ப்பு கொடுக்காம வெளியில அனுப்பியிருக்காங்க. அந்த ஒரு அவமானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கூட தன் முயற்சியை கைவிடாம இவரே சொந்த நாடக கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி அது மூலமா நிறைய பெரிய பெரிய வாய்ப்புகளும் தன்வசம் கொண்டு வந்து மிஸ்டர் பீன் அப்படின்னு தனக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கியிருக்காரு. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஒரு சின்ன குழந்தை கூட இவர் தெரியாம இருக்காதுங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகரா வளர்ந்திருக்காரு.